எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 30 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ என்னோட சேனல் என் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டிஸ்கவரி, கண்டுபிடிப்பு. ஸோ லைஃப்பில் நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சிட்ருக்காங்க. அந்த கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறத நம்ம யூஸ் பண்ணவாது, நம்ம வாங்கி ஒரே ஒரு டைமாவது லைஃப்பில் அனுபவிக்கணும். நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க, எக்கச்சக்க கண்டுபிடிப்பு. ஸோ நம்ம நிற்கிறதே ஒரு தரையில் கண்டுபிடிச்சிருவோம். அவங்களோட ஃப்யூச்சரில் ஏகப்பட்ட கண்டுபிடிப்பு நியூ நியூ டிசைன்ஸில் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த கண்டுபிடிக்கிறதுல என்னன்னு பார்த்து நம்ம அதை யூஸ் பண்ணணும் ஒரே ஒரு டைம் அது. ஸோ பார்த்துக்குங்க. நீங்களும் யாராவது உங்களுக்குள்ள கண்டுபிடிக்கிற திறமை இருந்ததுன்னா அதை வெளியில் கொண்டு வந்து டிஸ்கவரி பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். உங்களுக்குள்ளே ஒரு திறமை இருக்கும். எப்பயுமே உருவாக்கி வச்சுருக்கிறத நம்ம யூஸ் பண்ணுறத விட நீங்கள் உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்குள்ளேயும் கண்டிப்பாக அந்த டேலண்ட் இருக்கும், கண்டுபிடிக்கிற திறமை இருக்கும். அதை பெரிய லெவலில் கொண்டு வந்து நிறைய பேர் சின்ன சின்ன சில்ட்ரன்ஸ் கூட நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏகப்பட்ட விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்ஃபினிட்டிவ் கணக்கில்லாத அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. சப்பாத்தி மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க, இட்லி ரைஸ் குக்கர் கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாம் முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் அட்வான்ஸ் லெவலில் இன்னும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ திருப்பதியில் வந்து பார்த்திங்கன்னா ஏஐ மிஷின் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில். ஸோ அந்த விஷயம் உங்களுக்கு தெரியாது இல்லையா? யூஸ் அண்ட் த்ரோ நம்ம யூஸ் பண்ணுற அந்த ட்ரிங்க்ஸ் பாட்டில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அதில் வேஸ்டேஜில் போட்டோன்னா 5 ருபீஸ் உங்களுக்கு கிரெடிட் ஆகும். ஏஐ மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ ரீசெண்டாக. எவ்வளோ விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க, புது புது டிசைன்ஸில், புது புது விஷயத்தில் எல்லாம் நிறைய விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்களும் உங்களுக்குள்ளே கண்டுபிடிக்கிற திறமை இருந்துச்சுன்னா டிஸ்கவரி இன்றைக்கே வந்து பண்ணுங்கள். பண்ணுறது மூலயமா உங்களால் பல பேர் நன்மை அடைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட கண்டுபிடிப்பை தைரியமாக வெளியில் போஸ்ட் பண்ணிங்கன்னா தான் ரீச் ஆவீங்க. கண்டிப்பாக கிராமத்து பகுதியில் நிறைய டேலண்டடான பீப்புள்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களும் நிறைய கண்டுபிடிச்சி போட்டுட்ருக்காங்க. நல்லா க்ரோத் ஆகணும், எல்லாருக்கும் சக்ஸஸ் பண்ணுறேன். சோலார் சிஸ்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ யூஸ் பண்ணுற மாதிரி கிட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தி அது மூலயமா ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏகப்பட்ட விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த கண்டுபிடிச்சி வச்சிருக்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயும் ஒரு திறமை இருந்ததுன்னா, டிஸ்கவரி கண்டுபிடிக்கிற திறமை இருந்தால் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அது வெளியில் கொண்டு வாங்க, போஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியும், ரீச் ஆகும். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.